Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 to 2027. ஒவ்வொரு கிரகம் பெயர்ச்சியாகும் போது ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்திராதா, நன்மைகள் நடந்திராதா என்கின்ற எதிர்பார்ப்பு ஒவ்வொருவருடைய மனதில் இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தியாகக்கூடிய விதத்தில் இந்த சனிப்பெயர்ச்சியானது அமைய இருக்கிறது. அந்த சனிப்பெயர்ச்சியானது எப்போ நடக்குது அப்படின்னா, இந்த வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கால சக்கரத்தினுடைய 11வது வீட்டிலிருந்து 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனைக்கு இந்த சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். பொதுவாக இந்த சனி பகவான் யாரு அப்படின்னா, தொழில்காரகன், கர்மகாரகன், ஆயுள் காரகன், கால்களுக்கு காரகன், ஒட்டுமொத்த உடலின் இயக்கத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய இந்த சனியால, இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியால என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பணங்கள் ஒவ்வொரு ராசிக்கு ஏற்படுத்த போகுது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இதுவரை உங்களுக்கு 2ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் இப்போ 3ஆம் இடத்துக்கு, அதாவது முயற்சி ஸ்தானத்தில் பெயர்ச்சியாகிறார். அப்போ இதுவரை கடந்த 7.5 வருடங்களாக உங்களுக்கு ஏழரை சனி இருந்தது. இப்போ ஏழரை சனியிலிருந்து முற்றிலும் விடுதலை அப்படிங்கிற அமைப்பு. அப்போ 2ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான், உங்க ராசியில் இருந்த சனி பகவான் என்ன செய்ததுன்னா, கடந்த 2.5 வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மன அழுத்தம், தான் நினைத்தது ஒன்று செயல்படுத்தது வேற, ஒரு மாதிரியான சங்கடங்களை கொடுத்தது. அந்த 7.5 வருடங்களில் பார்க்கும்போது, குறிப்பாக ஜென்ம சனியில் இருக்கும்போது பல கஷ்டங்கள் மன ரீதியாக அனுபவப்பட்டீங்கன்னு சொல்லுவேன். ஆனால் நிறைய அனுபவங்களை கொடுத்து கொண்டிருந்தது. நிறைய அனுபவங்கள், குடும்பம் என்றால் என்ன, பணம் என்ன, அதாவது உறவு சார்ந்த விஷயங்கள், தொழில் ரீதியாக சில விஷயங்கள், நிறைய அனுபவ பாடங்களை கற்றுக் கொடுத்ததுன்னு சொல்லுவேன். இப்போ முற்றிலுமாக உங்களுக்கு இப்போ அந்த ஏழரை சனியிலிருந்து விடுதலை பெற்று அந்த சனி பகவான் முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்கிறார். அப்போ சனி பகவான் 3, 6, அதாவது இந்த மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது அதீத ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும்னு சொல்லுவேன். அப்போ 3ஆம் இடத்தில் இருக்கும்போது நல்ல அந்த சனி பகவான் உங்கள் முயற்சியை ஆக்டிவேட் பண்ண போறார். அப்போ என்ன நடக்க போகுது? நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை. இப்போ 3ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குது பார்த்தீங்களா? அப்போ கடந்த 7.5 வருடங்களாக சில பாக்கியங்களை தடுத்து வைத்து ஒரு நல்ல பாக்கியத்துக்கு செல்ல முடியாமல் இருந்த விஷயங்கள் இப்போ அவங்க ரூட் கிளியர் அப்படின்னு சொல்லுவேன்.
தொழிலிருந்த பிரச்சனைகள், தொழிலில் சக்ஸஸ் பண்ணாமல், தொழிலில் ஒரு பெரிய லாபத்தை கொடுக்க முடியாமல் இருந்த விஷயங்கள், தொழிலில் கிளைகளை உருவாக்க முடியாமல் இருந்த விஷயங்கள்லாம் இப்போ அத்தனையும் சக்ஸஸ் நடக்கும். ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். அப்போ என்ன நடக்க போகுது? உங்கள் ராசி அதிபதி தான் அவர். அப்போ ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது என்ன நடக்கும்? பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை இருந்த இந்த மகர ராசி என்பவர்களுக்கு திருமண தடை முற்றிலுமாக விலக ஆரம்பிக்கிறது. அப்போ திருமணம் நன்றாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஏன்னா சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தார் அல்லவா? அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்பம் சார்ந்த விஷயத்தில், தனம் சார்ந்த விஷயத்தில், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில குறைகளை கொடுத்து கொண்டிருந்தது. குடும்பத்தில் சில பிரச்சனைகளை ஓடிக்கொண்டிருந்தது. கணவன் மனைக்குள்ளேயே சின்ன கருத்து வேறுபாடுகள் கூட ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். ஆனால் இப்போ இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒன்றிணைக்கு கூடுவதற்கான, அதாவது ஒரு கருத்தெல்லாம் அப்படியே மாறிடும். தன்னுடைய கணவன் தானே, தன்னுடைய மனைவி தானே அப்படிங்கிற பொதுநலத்தன்மைங்கிறது நிச்சயமாக உருவாக்கிவிடும். அப்போ கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், அதாவது எந்த ரூபத்தில் இருந்ததோ அது அத்தனையும் சரியாக போகக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்கள் கூட இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக நிச்சயமாக அமையும். அப்போ குடும்பம் பொதுவாக அந்த குடும்பம் நன்றாக அமையப்போகிறது. தனத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் களையப் போகிறது. தனம் நன்றாக இருக்க போகிறது. தனஸ்தானாதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கார் அல்லவா? அப்ப தனம் உங்களுக்கு கொடுக்க போகிறது. தனத்தால் இருந்து வந்த பிரச்சனைகள் மறைய போகிறது. பணம் ஒரு இடத்தில் லாக் ஆனால் அந்த லாக்கு சரியாக போகிறது. அப்ப பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியாக போகிறது. உங்க பேச்சை யாரெல்லாம் மதிக்கலையோ, உங்க பேச்சை யாரெல்லாம் கேட்கலையோ அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நன்றாக அமையப் போகிறது. அப்போ மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார்? டிராவலில் கொடுப்பார். நிறைய டிராவல், அதாவது டிராவல் எடுத்து நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல சக்சஸ் கொடுக்கும். பிரயாணங்கள் ஏற்படுத்தும். எங்க தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது இந்த மகர ராசி என்பர்கள். அப்போ யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு சென்று வரணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் இந்த மே மாதத்துக்கு அப்புறம் தூரதேச பிரயாணங்கள், வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும்.
நிறைய பத்திரப்பதிவு நடக்க போகுதுன்னு சொல்லுவேன். ஏன்னா இதுவரைக்கும் 2ஆம் இடத்திலிருந்து வந்த சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்த்தார். சுகஸ்தானத்தில் ஏதாவது ஒரு இக்கு வைத்து கொண்டே இருந்தது. ஹெல்த் நல்லா இல்லை, சுகம் நல்லா இல்லை, அம்மா நல்லா இல்லை, அம்மா விட்டு பிரிந்து இருக்கிறது, அம்மா விட்டு தூரமாக இருக்கிறது, அம்மாவோட கருத்து வேறுபாடு, அம்மா சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, அம்மா ரிலேட்டிவ், அம்மா சார்ந்த வர்க்கத்தில் ஒரு மாதிரியான தன்மை. ஸோ இதெல்லாமே முற்றிலும் நீங்க போகிறது. வீட்டில் இருந்தால் கூட வீட்டில் ஒரு நிம்மதி இல்லை, ஒரு வனவாசம் போயிடலாம் அப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருந்த இந்த மகராசி என்பவர்களுக்கு இப்போ வீட்டில் நிம்மதியாக இருக்கக்கூடிய தன்மை, வீட்டில் சுபகாரியங்கள், வீட்டில் நல்லவைகளாக இருக்கக்கூடிய தன்மை, வீடு சொந்த வீடு வாங்கியிருந்தவங்க கூட சொந்த வீட்டில் இருக்க முடியாத தன்மை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி இருக்கும். எங்கே வாடகை வீட்டில் இருந்திருப்பாங்க, சொந்த வீட்டில் இருக்க முடியாமல் வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய தன்மை இப்போ சொந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தியிருக்கும். நிறைய பேர் பழைய வாகனங்களை வாங்கியிருப்பீங்க. இந்த மகர ராசி என்பர்கள் பழைய வாகனங்கள் வாங்கி அதுக்கு செலவு பண்ணி அதுக்கு அதனோடவே சில விஷயங்கள் இருந்தது, இப்போ எல்லாம் மாற்றிடுவீங்க. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் என்பது உண்டு. புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் என்பது நிச்சயமாக அமைய பெறும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. அப்போ விவசாயத்தில் இருக்கக்கூடிய மகராசி என்பவர்கள் கடந்த 2.5 வருடங்கள் 3 வருடங்களாகவே மன உளைச்சலோட விளைவித்த பொருட்களோட ஒரு நல்ல லாபம் இல்லாமல் இந்த விவசாயத்தில் தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இப்போ இனி விவசாயத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளான் எதை விளைவித்தால் நல்லது கிடைக்கும், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற புதிய யுக்திகளை கடைபிடித்து கையாண்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக நிச்சயமாக இந்த மகர ராசிக்கு அமையப்பெறும். கடன் இருந்ததே பாருங்க, கடனை எப்படி குறைக்கலாம், கடன் ஆக மாட்டேங்குது, இஎம்ஐ ஒரு சைடு வேற, கடன் ஒரு சைடு வேற, கடன் வாட்டி வதைத்து கொண்டிருந்த மகர ராசி என்பவர்களுக்கு இப்போ கடனிலிருந்து விடுதலையாகக்கூடிய, கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இந்த மகராசிக்கு அமையும். எதிர்ப்பு தொல்லைகள் இருந்தது, எதிரிகள் இருந்தது, கூட இருந்தே குளிப்பறித்தாங்க, வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்கள் ஒற்றுமை இல்லை, போட்டு கொடுத்து, அதாவது மேலதிகாரிகளுடைய ஒரு சரியான ஒரு விதத்தில் இல்லை, நாம் என்னதான் நல்லது செஞ்சாலும் நமக்கு எதையாவது ஒரு குறை சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தது. ஸோ இப்போ எல்லாம் அப்படியே தலைகீழாக மாறப்போகிறது. உழைத்த உழைப்புக்குண்டான ரிசல்ட் இப்போ கிடைக்க போகிறது. அதாவது உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீர்களவா, அந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். பட்டம், பதவி, புகழ், கௌரவம் நிலைநாட்டக்கூடிய தன்மை இருக்கிறது. ஒரு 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 ரெகனைசேஷன் கிடைக்க போகுது. இதுவரைக்கும் நீங்கள் யாரு என்று வெளி உலகத்துக்கு தெரியாமலேயே இருந்து கொண்டிருந்தீர்களவா, இப்போ வெளியில பளிச்சன் வெளி தெரியக்கூடிய தன்மை, வெளி உலகத்துக்கு அடையாளம் காட்டக்கூடிய தன்மை, தொழிலில் ஒரு மேலேயே வர முடியல, ஏதோ போட்டது, ஏதோ செஞ்சது, ஏதோ லாபம் வந்தது, ஏதோ ஏதோ ஓடிக்கொண்டிருக்கிறது, குடும்பம் நடந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் இப்போ மகிழ்ச்சி தரக்கூடிய செயலாக தொழிலையும் வேலையிலும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்து இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்தை இந்த வருடம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஆஃப்டர் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வச்சு குரு பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பாருங்கள். ஒரு சமயம் உங்கள் மகர ராசி என்பர்களுக்கு அல்லது மகர லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவான் 4ஆம் இடத்திலேயோ 8ஆம் இடத்திலேயோ 12ஆம் இடத்திலேயோ இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய வெளி மாநிலத்தில் வேலை பார்க்கக்கூடிய கொடுப்பினை இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த வருடம் அதற்கான அமைப்பு பூர்த்தி ஆகிறதுனால அந்த அமைப்பு இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசி என்பவர்களுக்கும் வெளியில தான் இருப்பீங்க. வெளியில போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, இல்லை அங்கே போக முடியலன்னா MNC கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, நிறைய வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் நண்பர்கள், வெளிநாட்டு நண்பர்கள், அந்நிய மதத்தினருடைய தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி மகர ராசினருக்கு அமையப்பெறும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீக மகர ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் குருவை பார்ப்பதும் குரு கேது, இந்த குரு சனி கேது காம்பினேஷன் கிடைக்கும் போது ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக வழிபாடு, ஆலய வழிபாடு, ஆலயத்துக்காக சில ஏதாவது ஒன்று செல்லணும், ஹெல்ப் பண்ணணும், பொதுநல தொண்டுகள் செய்யக்கூடிய அமைப்புகள், என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக நிச்சயமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அமையப்பெறும். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சி மகர ராசி என்பவர்களுக்கு விடுதலை. அதாவது இதுவரைக்கும் எத்தனை இந்த 7.5 வருஷங்களாக எத்தனை கஷ்டங்களோட, உணர்வுகளோட, மனதாலும் எண்ணத்தாலும் செயலாலும் சிந்தனையாலும் தடுமாற்றி ஒரு மாதிரியான ஒரு தன்மையோடு செயல்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் விடுதலை கெடுத்து மனதளவில் வெற்றி பெறக்கூடிய, மனசு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல சனிப்பெயர்ச்சியாக மகர ராசினருக்கு அமையும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். சனி பகவான் உங்க ஜாதகத்தில் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கார், சுப கிரகங்களோட தொடர்பில் இருக்காரா இல்லை பாவ கிரகங்களோட தொடர்பு இருக்காரா, சனி பகவான் ஆட்சி பலம், உச்ச பலம், மூலத்திரிகோண பலம் நீச்சமாக இருக்கா, வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, திக்பலத்தோட அடைஞ்சிருக்காரா, இப்படி எந்த மாதிரியான பலத்துடன் இருக்கிறார், குரு சுக்கிரனோட தொடர்பில் இருக்கா இல்லை செவ்வாய் ராகு கிரகங்களுடைய தொடர்பில் இருக்கா, இப்போ உங்க கரண்ட்ல சனி திசை சனி புத்தி நடக்குதா, இதை பொறுத்தும் அதனுடைய பலன்கள் மாறுபடும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஒரு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பமுடையவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக ஆலோசனை பெறலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறவங்க உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் நிச்சயமாக எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.